விருச்சகராசி அன்பர்களே விருச்சகராசி அன்பர்களெலாம் ஒரு அற்புதமான காலகட்டங்கள் உங்களோட வாழ்க்கையில் ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சில முக்கியமான நேரங்கள் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஒரு குறிப்பிட்ட மூணு ராசிக்கு தான் இந்த தடவை கொஞ்சம் ஹைலைட் இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கிறதுக்குள்ளே இந்த டிசம்பர் மாதம் முடிகிறதுக்குள்ளேயே இப்போ நவம்பர் டிசம்பர்லாம் இருக்குது பார்த்திங்களா இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு ஒரு பொக்கிஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நிறைவேறுவதற்கு ஒரு முக்கியமான நாள் சார் சொத்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கு சார் சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா இப்போ எடுக்கிற ஸ்டெப்பு எல்லாமே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு இன்ட்டு ஃபோர் ஸ்பீடில் நடக்கும் ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் விறுவிறுப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நீங்கள் ஸ்டெப்பு எடுத்தால் அதே மாதிரி அது அவுட்புட் வந்து உங்களுக்கு சாதகமாக அமைமா அப்படிங்கிற பொறுத்து இருக்குது அதை தெளிவாக சொல்லிடுறேன் அதே மாதிரி கீழே நான் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில் நிறைய பேர் நம்பர் எங்கே நம்பர் எங்கன்னே கேட்குறீங்க ஃபோன் நம்பர் எங்கே நான் ஃபோன் பண்ணி பேசணும் ஜாதக பார்க்கணே கேட்டுட்டுருக்கீங்க கொஞ்சம் ஃபோன் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கன்னு திட்டுறீங்க தயவு செஞ்சு சொல்கிறேன் இது ஒரு விஐபி ஜோதிடருடைய நம்பர் தான் கீழே கொடுத்துருக்கேன் நிறைய பேர் பிஸியாகவே தான் இருப்பாங்க நிறைய ஃபோன் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க அவருக்கு எப்போ ஃப்ரீ கிடையாது அப்போ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க அந்த டைமில் நீங்கள் பேசிக்கலாம் இப்போ ஏன்னா இது வந்து ரொம்ப அமௌண்ட்டு வாங்குறது கிடையாது எல்லாத்துலேயும் ஸோ அதனால் எல்லாத்தையும் காமன் தான் இருக்காங்க ஸோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம் அதே மாதிரி இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நான் ஒன்று சொல்லிக்கிறேன் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் சார் உங்களுக்கு பிறந்த தேதி பிறந்த நேரம் மட்டும் கொண்டு வாங்க போதும் அது மட்டும் போதுமானது நிறைய பேருக்கு தெரியல நீங்கள் கொண்டு வந்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் உங்களுடைய பிறந்த நேரத்துலேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற சொல்லிடுவோம் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற தெளிவாக சொல்லிடுவாங்க பிரபலமான ஜோதிடர் கிட்டத்தட்ட ஆறு லாங்குவேஜ் பக்கமாக பேசக்கூடியவர் அஞ்சு ஸ்டேட்டில் ஜோதிடம் சொல்லக்கூடியவர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க சார் இது ப்ரொமோஷனாக நினைச்சாலும் சரி இல்லை எதுவாக நினச்சாலும் சரி ஏன்னா நம்மளோட கணிப்புகள் பாதி வந்து அங்கே தான் கணிச்சு அதோட வேல்யூவேஷன் எல்லாமே கொடுத்து இந்த பர்சன்டேஜுக்கு இது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறது இதில் என்ன பார்க்க போறோம்னா பொது ஜாதகம் ஏன் சார் பொது ஜாதகம் விருச்சகராசிக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இருக்கு தொழில் அதே மாதிரி திருமணம் குழந்தை பாக்கியம் இப்போ இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்ல உங்களுக்கு ப்ரெஸ் ஆகுமா இல்லை அதில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான மூணு எச்சரிக்கையான விஷயங்களையும் நம்ம வந்து சொல்ல போகிறோம் இந்த ராசியோட குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹை

என்ன அந்த தேல் மாதிரி பேசுவாங்க அந்த தேள் கடித்தா எப்படி இருக்கும் விஷம் அந்த மாதிரி அவங்களோட வார்த்தைகள் இருக்கும் ஒருத்தர் முன்னாடி இவர் நின்று பேசிவிட்டார் அப்படின்னா அந்த ஆள் அப்படியே போய் மயக்கம் போட்டு விழுந்துணும் அந்த அளவுக்கு வந்து வார்த்தைகள் இருக்கும் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன் எல்லா விஷயத்துலேயும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பார் நான் இப்படி தான் நீ இப்படி தான் நடந்தால் ஆகணும் அப்படிம்பார் இவரு கூட குடும்பம் நடத்துகிற குடும்ப நடத்துகிறவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி குடும்பம் நடத்துகிறவங்களாம் அவார்டு கொடுக்கணும் ஒரு நீங்கள் அதோட விருச்சகராசியோட கணவரோ மனைவரையும் இந்த வீடியோவை பார்த்துட்டீங்க அப்படின்னா போய் கை கொடுங்க எங்ககிட்ட டக்குன்னு போய் கை கொடுத்துருங்க எதுக்குப்பா கை கொடுக்குற அப்படின்னு கேட்பாங்க இல்லை உங்கள்கிட்ட குடும்ப நடத்துறது பெரிய விஷயம் சொன்னாங்க அதான் கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்கள் அவங்களே சிரிச்சுருவாங்க ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் ஆமாம் எவ்வளோ எப்படி நம்ம கிட்ட நாள் வந்து குடும்பம் நடத்திருக்காங்க பெரிய தாங்கிற அவங்களுக்கு தெரியும் அதனாலே தான் இந்த விருட்சகராசிக்காரர்களோட தொழிலில் பார்ட்னர்ஷிப் அவ்வளோவா எங்களுக்கு நீடிச்சிருக்காது பார்ட்னர்ஷிப் தொழிலில் நீடிச்சிருக்காது அப்படின்னா சண்டை போடுவாங்க மற்றபடி நட்போட்டாரங்களோ இல்லை கணவன் மனைவியோ சின்ன சின்ன சண்டை சிறுகள் போட்டுவிட்டு அது வந்து நீடிச்சிருக்கும் கணவன் மனைவியோட உறவுகள் நீடிச்சிருக்கும் சண்டை போட்டுகிட்டு கூட எளிய புனையமோ சண்டை போட்டுருக்கூட கூட அப்படியே சந்தோஷமாக நீடிச்சா எங்களோடய லைஃப் வந்து கொண்டு வந்துருவாங்க ஆனால் தொழிலில் பார்ட்னர்ஷிப் வந்து இவங்க அவ்வளோ ஏற்றுக்க மாட்டாங்க உழைத்தால் ஒருவனே உழைக்கணும் அவனோட சுயம்பா நான் உழைச்சி நான் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க தாய் தந்தையினுடைய சப்போர்ட் ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே இருக்கும் ஆனாலும் இவர்களை பொறுத்தவரை ஒரு ஓர வஞ்சனையோடு தான் தாய் தந்தையார் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் உங்களுடைய மைண்டில் இருந்தே தான் இருக்கும் இல்லை சார் அதுதான் உண்மை அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க அது எப்படிங்கிறத உனக்காக செக்ஷன் போடுவேன் நான் சொன்னது உண்மையாக அப்படின்னு கமெண்ட் செக்ஷனை பற்றி விடுங்க அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் சுயம்பு எது பண்ணாலும் ஜீரோலேருந்து வருவாங்க சார் ஒரு ஒருத்தனை வந்து திடீர்னு ஒரு பணக்காரனாகிறவனே ஏழையாக்கன்னா அவன் அப்படியே உடஞ்சி போய் விட்டுருவான் ஆனால் இந்த ஆள் ஏழையாக இருந்தால் பணக்காரனானா மறுபடியும் அந்த ஏழையாக இருந்தாலும் மறுபடியும் இதை விட ப்ளஸை விட பணக்காரனாகிடுவான் ஸோ அவனோட ரேஞ்ச் எப்பயுமே ஒரு ஜாக் பொசன்லேயே வச்சுருவான் ரொம்பவும் இறங்க மாட்டான் ரொம்பவும் ஏறுறதில்ல ஏ அப்படியே இறங்கினாலும் மறுபடியும் அந்த ஹைட்டுக்கு வந்துடுவான் இவன் மேலேயே இவனுக்கு ஒரு நம்பிக்கை ஒரு குருட்டு தைரியம் இவர் எடுக்கிற அளவுக்கு ரிஸ்க்கு எந்த ராசிக்காரனும் எடுக்க மாட்டான் விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு அமானுஷிய ராசின்னு சொல்லுவாங்க சார் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு இல்யூஷன் மாதிரி சொல்லும் அடுத்து இது நடக்க போதுடா நீ இதை பண்ணுடா இதை செய்யி அப்படிங்கிறத சொல்லிடும் அதே மாதிரி இவர் போய் பண்ணுவார் சக்ஸஸ் ஆகிடுவார் ஆனால் இந்த ராசிக்காரர்கள் சில குழப்பவாதிகளும் கூட எது இல்யூஷனாக சொன்னிச்சு எது நம்ம மைண்டுக்காக தோணுது அப்படின்னு இது பண்ணுவாங்க பிடிவாதக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் யோசிப்பாங்க ஸ்டெப் எடுப்பாங்க எல்லாமே கேட்பாங்க ஒரு பத்து பேர்த்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க ஆனால் முடிவு இவருக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுப்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரி அத்தனை பேர்த்தையும் செட் பண்ணிடுவார் பேச்சு திறமையில் ஒரு வல்லவர் ஈஸியாக கேன்வாஸ் பண்ணிடுவார் யாரை வேணாலும் ஈஸியாக மடைக்கிடுவார் ஸோ இந்த அளவுக்கு ஒரு திறமை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் அவங்களுடைய குணாதிசயமே ஒரு அன்பு மிகுந்த குணாதிசயம் ஈராக மனசு உனக்கு கல்லு மனசுடாமாங்க ஆனால் அந்த கல்லுக்குள்ளேயும் ஈரம் இருக்கும் சண்டை போட ருட்டு விளாசிக்கிட்டார் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்டியான்னு வந்து பேசுவார் அப்படியே அந்த சண்டை போட்டவனே எதிரில் இருக்கிறவனுக்கு அவ்வளோ வெறியாகும் ஆனால் இவர் போய் சாப்பிட்டியான்னு மறுபடியும் கூலாக பேசுவார் ஏன்னா நான் நியாயத்தை கேட்டேன் ஸ்ட்ரெயிட் ஃபார்வ்டாக பேசினேன் அவ்வளோதான் அப்படின்ட்டு மறுபடியும் அவரோட அன்பு பொழிய ஆரம்பிச்சிருவார் பாசத்தை பொழிய ஆரம்பிச்சிருவார் இதை பார்த்து எல்லாத்துக்கும் ஷாக்காகவும் சிலர் இருக்கு கோவமே வந்துடும் அந்த மாதிரி இருக்கிறவர் இந்த ராசிக்காரர்கள் இந்த விருட்ச ராசிக்காரர்களில் தொழிலுக்கு இந்த கல்வி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாசத்திற்கு முன்னுரிமை கொடுப்பவர் ராசி அதே மாதிரி கோவம் வந்துடுச்சு அப்படின்னா பாசமாவது வெங்காயமாவது அப்படிங்கிற அளவுக்கு உள்ளே பூந்துடுவார் உள்ளே பூந்துரு வெளாசி கட்டி விடுவார் மறுபடியும் இவரோட சொந்தங்கள்கிட்ட இவர் அதிகமாக சண்டை போட்டுருவார் ஆனால் சொந்தங்கள் மறுபடியும் இவர்கிட்ட சேர்ந்துருக்கும் காரணம் இவர் மறுபடியும் போய் பேசிடுவார் ஒருத்தர் சண்டை போட்டோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ கோபமாக இருப்போம் ஆனால் அந்த விருச்சிகராசிக்காரையும் சீக்கிரம் போய் பேசிடுவாங்க அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் பெரிய சண்டைகள் போட மாட்டாங்க காரணம் என்ன அப்படின்னா எங்களுடைய குணமே ஒரு கல்லுக்குள் ஈரம் சண்டை போட்டால் கல் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் ஆனால் அந்த கல்லுக்குள்ளேயும் கொஞ்சம் ஈரம் இருக்குது அது ஓரளவுக்கு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும் இந்த விருட்சிகராசிக்காரர்களுக்கு தொழில் பரவாயில்லையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நீங்கள் ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு இருந்து தொழில் ஒன்று புதுசாக ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லைன்னா தொழில் பெரிய ஸ்டெப் எடுத்துச்சிருப்பீங்க இல்லை தொழில் ஆட்டரேஷன் பண்ணியிருப்பீங்க அதிலேருந்து அப்படியே ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படியே ஒவ்வொரு ப்ளஸ்ஸாக உண்டாயிட்டிருக்கும் அந்த ப்ளஸ்ஸாக உண்டாக உண்டாக என்ன ஆகும் அப்படின்னா தொழில் அப்படியே இன்க்ரீஸே ஆகிட்டே வரும் அதிலருந்து வருமானம் பெருக ஆரம்பிக்கும் ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பும் கொஞ்சம் பொறுமையாக வைக்க ஆரம்பிங்க பொறுமையாக வச்சிங்க அப்படின்னாவே போதுமானது அதீத முதலீடுகள் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தினீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு விஷயத்துலேயும் இன்னொரு ஒரு கவனமான ஒரு விஷயத்தை நீங்கள் கையாளணும் என்ன அப்படின்னா மற்றவர்களை நம்பி நீங்கள் என்றைக்குமே நீங்கள் வந்து செயல்பட்டது இல்லை தற்போதைய நிலைமையில் நீங்கள் மற்றவங்களை நம்புறதில்ல இருந்தாலும் சார் ஒர்க் அதிகமாக இருக்கு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்குது அதனால ஒரு ஆள் போடுறேன் அந்த ஆள் வந்து அவனே பார்த்துக்கான்னு அவன் நான் நம்புகிறேன் அப்படின்னு நினைக்கிற தப்பு நீங்க இறங்கி கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும் இல்லையா நீ இறங்கி வேலை செய்கிற மாதிரியாவது சில பாவனைகள் காட்டணும் அப்படி காட்டும்போது தான் அவங்க பயம் இருக்கும் நீ இன்னைக்கு என்ன கணக்கு கொண்டதை கொண்டு வா இல்லையா மத்தியானம் வந்து பார்த்தேன் அந்த இடத்துல சரியா இல்லையே இந்த மாதிரி சில விஷயங்கள் நீ சொல்லும் அவங்க நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தொழில்கள் வந்து அதிகமாக நடக்கும் நம்பகத்தன்மை உங்ககிட்ட உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால யாரை வேணாலும் சற்று நம்பிடுவீங்க கடந்த சில வருடங்களாகவே தொழிலில் உங்களுக்கு ஆப்படிச்சிங்க ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க உங்ககிட்ட வேலை பார்த்தீங்களே உங்களுக்கு எதிராக நிறுவனம் ஆரம்பித்ததுலாம் இருக்கும் பெரிய அளவுக்குலாம் வந்திருக்க மாட்டாங்க ஆனால் ஏன்னா உங்ககிட்ட வந்து யாராவது வார்த்தை வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா எங்கள் அவ்வளோதான் விருச்சிக ராசிக்காரர்கிட்ட தேவையில்லாமல் சாப்பிட வாங்கினாங்கன்னா அவ்வளோதான் விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட கெட்ட வார்த்தையோ விருச்சிக ராசிக்காரர்கள் சாப்பிடமோ வாங்கக்கூடாது ஏன்னா விருச்சிகராசிக்காரர்கள் அமானுஷ ராசிக்காரர்கள் இறைவனே ஒரு வரம் கொடுத்த மாதிரி விருட்சிகாரிக்கு அடுத்து என்ன நடக்க போதுன்னு உனக்கு தெரியுமா விருட்சிகாசிக்காரனுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அது எது அப்படின்னு கேல்குலேட் பண்ணுற அளவுக்கு உங்களோட மன நிம்மதியும் மன அமைதியும் இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீ தான் ஹைலைட்டு இன்னொரு ப்ளஸ் என்ன தெரியுமா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே குலதெய்வத்தினுடைய அருள் அதிகமாக இருக்கும் ஏன்னா குலதெய்வம் வந்து ஃப்ரெண்டு மாதிரி இஷ்ட தெய்வங்களுடைய அருள் அதிகமாக இருக்கும் இந்த விருச்சகராசிக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகர் அதுக்கு அப்படியே இந்த பக்கம் கருப்பு சாமி இது குலதெய்வத்தினுடைய அருள் அப்படின்னு சொல்லுவாங்க கருப்பு அப்படிங்கிறது குலதெய்வம் குலதெய்வம் தான் கருப்பு சாமி அப்படின்னு சொல்கிறது அந்த குலதெய்வத்தினுடைய அருள் அதிகமாக இருக்கும்போது இந்த விருட்ச ராசியாக இருக்குது தேவைப்பட்ட அனைத்தும் வந்து குலதெய்வம் கொடுக்குது இதுதான் வந்து அதில் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இவங்க குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அடுத்து எந்த தெய்வத்தை வேணாலும் இவங்க வழிபடலாம் முருகர் வந்து இவங்க கூடவே இருக்கிற மாதிரி என்னைக்கா இருந்தாலும் முருகர் வந்து கைவிட மாட்டார் அப்படிங்கிற ராசிகளில் இது ஒரு முக்கியமான ராசி மேஷம் தனுசு விருச்சகம் இதெல்லாம் ரொம்ப ஹைலைட்டான முருகரினுடைய ஆப்டான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் எங்கே போனீங்க அப்படின்னாலும் யாருக்கும் கை கொடுத்து சிலர் பேசுவாங்க பார்த்தீங்களா இவங்க வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியானவங்க கிட்ட ஒரு சாமியார் வந்து கை கொடுத்தோ இல்லை இவங்க பக்கத்தில் போனால் அப்படின்னா ஒரு வைபே அவர் வந்து உணர்வார் அதே மாதிரி யாருக்கிட்ட அதீத சக்திகள் இருக்கோ ஒரு ஆன்மீக சக்தி இருக்குது சித்தர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க பக்கத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பக்கத்தில் போய் நின்னாங்கன்னா இந்த சக்தி வந்து இங்கே உணர்வாங்க அதுலேயும் முக்கியமாக வந்து அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க பக்கத்தில் போய் நின்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆன்மீக வைப்பு வந்து நீங்கள் வந்து உணரக்கூடிய சக்திகள் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் தொழிலில் பரவாயில்ல சார் கல்வியில் பரவாயில்ல சார் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை சார் பிளட் சர்க்குலேஷன் பிளட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்டி லெவலு கொழுப்பு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இது பண்ணும் சார் எக்ஸசைஸ் உடம்பு கடவு உடம்பு கண்டிப்பாக தேவைங்க சார் அதே மாதிரி வெளி ஃபுட்டு அவாய்ட் பண்ணியாகணும் வயிற்று சம்மந்தப்பட்டது குடல் சம்மந்தப்பட்டது அதாவது எப்படி சொல்கிறது வெளி உணவை தவிர்த்துக்கணும் குடல் சம்மந்தப்பட்டது அந்த டைஜஸ்டிவ் சிஸ்டம் சம்மந்தப்பட்டது எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் சரியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறனால வெளி உணவை தவிர்த்துக்குவோங்க மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க தேவையில்லாத வம்போடக்களுக்கு போகக்கூடாது குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அது அப்படி அப்படியே உண்டாகி மறுபடியும் சரியாயிடும் தேவையில்லாத மூன்றாவது ஆளை ஃபேமிலிக்குள்ளே உள்ளே விட்டு பேச வைக்காதீங்க அதனால் தேவையில்லாத சண்டை சுற்றுலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ராசிக்காரர்களை கெடுப்பதற்காகவே சில ராசிக்காரர்கள் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது குடும்பத்துக்குள்ளே அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே அப்படின்னு இருந்து ஒரு ஆள் உங்களுடைய சொந்தக்காரராக இருப்பாங்க அந்த ஆள் வந்து குடும்பத்துக்குள்ளே பூந்து தேவையில்லாமல் உங்களை வந்து அதிகம் மைண்ட் குழப்பியோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற மைண்டு குழப்பியோ சின்ன சின்ன டெம்பரேச்சர்கள் உருவாக்கிறது வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர் அவங்களால எந்த ஒரு ஆதாயம் இருந்தாலும் தேவையில்லாத அவங்களுக்கு மனஸ்ட்ரெஸ் தான் இருக்கிறது வாய்ப்புகள் அதிகம் ஸோ அதனால் அந்த விஷயத்த மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது மற்றவர்களுக்கு சிபாரிசுக்கு போகக்கூடாது மற்றவர்களுக்கு ஜாமீனுக்கு போகக்கூடாது அதீத முதலீடுகள் போட்டு தொழில் தொழில் பண்ணுறீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அது இந்த டைம் கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தாலும் அடுத்து பேக்கப்பில் கொஞ்சம் கடன் உங்களுக்கு தான் செய்யும் அந்த ஃபினான்ஷியல் கடன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியாகிட்டே இருக்கும் விருச்சிக ராசிகள் கடன் வாங்கி தான் சரி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ராசிங்க ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மூலமாக தான் சரியாகும் அதனால் நீங்கள் கவலையை படுத்தவர்கள் விருச்சிக ராசியில் குறிப்பிட்ட தசாபுத்திகளுக்கு மட்டும்தான் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்குது மற்றவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் பரவாயில்லையாக இருக்கும் ஏன்னா பழசெல்லாம் வந்து ரொம்ப வச்சு செஞ்சு விட்டுருச்சிங்க இதுக்கு மேலே இன்னொரு ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு சூப்பரான லைஃப் ஒரு சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் சந்தோஷமாக இருப்போம் அதில் லக்ஸூரியஸாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அதனால் நீங்கள் பயப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கலாம் அந்தளவுக்கு நீங்கள் முயற்சியை போடணும் பேக் அடிக்கவே கூடாது நீங்கள் முயன்று இது வரைக்கும் தோற்றது எதுவுமே கிடையாது சின்ன சின்ன தரைகள் ஏற்படும் அப்புறமே சக்ஸஸ் ஆயிடும் அதனால் இதையுமே வந்து ட்ரை பண்ணுங்கள் எந்த ஒரு விஷயமும் தடங்களாகாமல் நல்லபடியாகவே நடக்கும் எல்லோருக்கும் நன்றி நண்பர்